திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். திருவாதிரை நட்சத்திரம்னாலே நீங்கள் மிதுன ராசியில் பிறந்திருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். நம்ம இங்கே ராசி பலன் பார்க்கல, நட்சத்திர பலன் மட்டும்தான் பார்க்குறோம். ராசி பலன் வேணுங்கிறவங்க என்னுடைய அபிராமி சேகர் யூடியூப் சேனலை பாருங்கள். இங்கே திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படிப்பட்ட பலன்களை செய்யும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த வருஷத்தில் பார்க்குறதுக்கு முன்னாடி ஏதாவது கிரகங்கள் பெயர்ச்சி இருக்கான்னு பார்த்தா ஜூன் ஃபஸ்ட்டு வீக்கில் குரு பகவானுடைய பெயர்ச்சி இருக்குது. குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்தபடியாக இந்த வருஷம் வேறு ஏதாவது கிரகங்கள் பெயர்ச்சி இருக்கா திருக்கணித பிரகாரம்னா டிசம்பர் கடைசியில் ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. ஆக இந்த வருஷம் முழுவதுமே குரு, சனி, ராகு, கேது இவங்க எங்கே இருக்காங்க, இவங்க எந்தெந்த நட்சத்திரத்தின் வழியாக சஞ்சாரம் பண்ணுறாங்க, இவங்களுடைய பார்வை என்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த வருஷம் நமக்கு பலன் நடக்க இருக்குது. அது இல்லாமல் திருவாதிரை அப்படின்னா நீங்கள் ராகு பகவானுடைய அனுகூலத்தில் அனுகிரகத்தில் பிறந்தவங்க, இதை எப்பயும் நீங்கள் மறந்துடாதீங்க. அந்த ராகு பகவானும் கோச்சாரத்தில் எங்கே சஞ்சரிக்காருங்கிறதையும் நம்ம ரொம்ப முக்கியமாக கணக்கில் எடுத்துக்கிட்டு பார்க்க போகிறோம். இந்த பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு அடிப்படையான விஷயத்தை மறந்துடாதீங்க. ஒரு கிரகம் நமக்கு லைஃப்பில் நல்லது செய்யுதுன்னா அதே கிரகம் ஏதோ ஒரு தீமையும் செய்ய தயங்குவது இல்லை, இதை மறந்துடாதீங்க. அதே மாதிரி ஒரு கிரகம் நமக்கு கஷ்டத்தை கொடுத்தால் இன்னொரு கிரகம் நமக்கு நன்மையை செய்யும். ஸோ எல்லா கிரகங்களும் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு சாதக பாதகமான பலன்களை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த அடிப்படையில் இந்த வருஷம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குன்னா, ஒரு பக்கம் பார்த்தா உங்களுக்கு தெய்வ அனுகூலம் பெரிய லெவலில் இருக்குன்னு தான் சொல்லணும். அதுலேயும் குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் பிறந்ததுக்கப்புறம் உங்கள் கையில் பெரிய லெவலில் மணி ரொட்டேஷன் இருக்கும். வாழ்க்கையில் இது வரைக்கும் நான் சம்பாரித்த பணங்கள் எதுவும் கையில் இல்லை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு இந்த வருஷம் ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு அப்புறமே நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய பணம் கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். குறிப்பாக மணி ரொட்டேஷன் நல்லாயிருக்கும். நீங்கள் கையில் கேஷ் இன் ஹேண்ட் இருப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த ஜூனுக்கு அப்புறம் யாரெல்லாம் பேச்சை பெருசாக தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ பேச்சின் மூலமாக வருமானங்கள் உங்களுக்கு சம்பாத்தியங்கள் உண்டு. அது இல்லாமல் ரொம்ப நாளாக யாரெல்லாம் குடும்பத்தில் நகை வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ, நல்லா காஸ்ட்லியான ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வாங்கணும்னு நினச்சவங்க, குறிப்பாக யாரெல்லாம் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அத்தனை பேருக்கும் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் ஜூன் மாதத்துக்கு அப்புறம்.